மற்ற உலோகங்களைக் காட்டிலும் மிகவும் வலிமையானதாகவும் விலை குறைவானதாகவும் இருப்பதால் இரும்பின் பயன்பாடு வந்த பிறகு மனிதனின் சமூக பொருளாதார வளர்ச்சி உச்சத்தை அடைந்தது இந்தியாவில் இரும்பின் பயன்பாடு பல்வேறு தொல்லியல் அகழ்வாய்வுகளில் வெளிப்பட்டாலும் தென்னிந்தியாவில் அதிக அளவில் அகழ்வாய்வுகளில் கிடைக்கின்றன குறிப்பாக தமிழகத்தில் இரும்பு கால தொல்லியல் தளங்களும் குத்துக்கள் கல்வட்டம் கற்பதுக்கை போன்ற ஈமச் சின்னங்களும் ஏராளமாக காண கிடைக்கின்றன தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் அண்மை காலத்தில் நடத்தப்பட்டு வரும் தொல்லியல் அகழ்வாய்வுகளில் கொடுமணல் கீழ்னமண்டி மயிலாடும் பாறை ஆதிச்சநல்லூர் சிவகலை போன்ற தொல்லியல் தளங்களில் இரும்பினால் செய்யப்பட்ட தொல் பொருட்களும் இரும்பு வாள்களும் ஏராளமாக வெளிப்பட்டுள்ளன சிவகலை தொல்லியல் தளத்தில் முதுமக்கள் தாழியினுள் படையல் பொருளாக வைக்கப்பட்டிருந்த நெல் தானியங்கள் கிடைத்ததோடு இரும்பு பொருட்களும் வெளிப்பட்டன ஏஎம்எஸ் கரிம கால கணக்கீட்டு முறையில் படையல் பொருளாக வைக்கப்பட்டிருந்த நெல் மாதிரியும் அகழ்வாய்வு குழியினுள் கிடைத்த கரிம மாதிரிகளும் பகுப்பாய்வு செய்யப்பட்டன மேலும் ஓ முறையில் பானை ஓட்டு மாதிரிகள் ஆய்வு செய்யப்பட்டன உலகிலுள்ள நான்கு தலை சிறந்த ஆய்வகங்கள் வெளியிட்டுள்ள ஆய்வு முடிவுகளை வைத்து பார்க்கும்போது தமிழகத்தில் இரும்பின் பயன்பாடு அறிமுகமான காலம் கிமு நான்காயிரத்தின் முதற் பகுதிக்கு கொண்டு செல்கிறது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வட இந்தியாவில் செப்பு காலம் செழிப்பாக இருந்தபோது தென்னிந்தியாவில் இரும்பு பயன்பாடு பரவலாக இருந்திருப்பது தெளிவாக தெரிகிறது மேலும் சிந்து சமவெளி நாகரிகம் இருந்த அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாடு சிறப்பாக இருந்திருப்பதையும் அறிய முடிகிறது இதன் மூலமாக தமிழ்நாட்டு அகழ்வாய்வுகளில் கிடைத்திருக்கக்கூடிய இரும்பு பொருட்களானது இந்தியாவில் இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய இரும்பு பொருட்களிலேயே காலத்தால் முந்தையவை என்பதை அறுதியிட்டு கூறலாம் இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் தொடங்கி எழுத வேண்டும் என்பது சான்றுகளின் அடிப்படையில் அறிவியல் வழிநின்று நிலவுவதே நமது அரசினுடைய தலையாய கடமை இரும்பின் உறுதியோடு உறக்க சொல்வோம் இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை இனி தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தொடங்கி எழுத வேண்டும் என்று டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சையில் ஆகணும் ஆயுள் கால நிவாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க பரிசு